அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் துலாம் ராசிக்கார நேயர்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என் நேரமும் நம்மளை காக்கும் கதிர்வேல் முருகனே போற்றி மனசுல தைரியத்தை வச்சுக்கோங்க கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க எப்போவுமே போல ரொம்ப அன்பானவங்க இவங்க பொதுவாகவே ரொம்ப துருதுருன்னு சுறுசுறுப்பாக இருப்பாங்க அதே நேரத்தில் கொஞ்சம் சட்டென கோபப்படக்கூடிய கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க இவங்க ஒருத்தர்கிட்ட பேசும் போதும் சரிங்க பழகும் போதும் சரி இவங்க பேசக்கூடிய நபர் யார் பழகக்கூடிய நபர் படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா இல்ல பெரிய பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் அன்பாக பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பண்பா பழகுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்தில் ஏதாச்சும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் பாராம உறக்கத்தை தொலைச்சு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க நலமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம் எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போக போகுதுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனிமேல் நிறைவேற போகுது குறிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி சீக்கிரமே கெட்டி மேளம் போகுதுங்க குழந்தை பாக்கியமில்லாம இல்லாமல் இயங்குனவங்களுக்கு அந்த அருளால புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக நீங்க சந்திச்சு வந்த அத்தனை சிக்கல்களுக்கும் இழுபறி பிரச்சனைகளுக்கும் இப்போ ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து தானா உங்க கைக்கு வந்து போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் புதுசாக நிலம் வாங்க போறீங்க கார் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கை ஒரு அருமையான வசதியான வாழ்க்கையாக மாறப்போகுது முன்னாடி உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் சொந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர உங்க உங்கள் வாழ்க்கையிலிருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த தை மாதத்துல ரொம்ப நாளா அவங்க மனசை வாட்டிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் மெல்ல மெல்ல குறைய போகுது வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கையும் வெளிச்சமும் பிறக்க போகுதுங்க குடும்பத்துல அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் தடையாகி நின்ன வேலைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக விறுவிறுப்பான் நடக்கத் தொடங்க போகுதுங்க பண வரவு முன்னை விட இப்போ நல்லாவே மேம்பட போகுது இதனால உங்க கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும் ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைச்சு அவங்க மூலமா சில நன்மைகள் நடக்கும் மத்தவங்க மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப் போகுது உங்களுக்குள்ளேயே மறைஞ்சிருந்த திறமைகள் இப்ப வெளிப்பட போகுது வேலை மற்றும் வியாபாரத்துல ரொம்ப நாட்களா எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் தேவையில்லாத உறவுகள் உங்களுக்கு பின்னாடி குழி பறிக்கிறவங்க தானா உங்களை விட்டு விலகி போவாங்க மன உறுதி அதிகரிக்கும் உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் பழைய பிரச்சனைகளுக்கு இப்போ சுமூகமான தீர்வு கிடைக்க போகுது ஆன்மீகத்துல உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகும் உங்க வாழ்க்கைக்கு எது சரின்னு தோணுதோ அந்த சரியான முடிவுகளை நீங்க தைரியமா எடுக்க தொடங்குவீங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும் அதிர்ஷ்டம் சின்ன சின்ன வழிகளில் உங்களுக்கு உதவி செய்ய போகுதுங்க மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சாதகமான மாற்றங்கள் வரப்போகுது அனதுலாம் ராசி அன்பர்களே அதே சமயம் நீங்க இந்த தை மாதத்தில் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்குது அதையும் பார்க்கலாம் எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க கோபமா பேசி வார்த்தைகளை விடாம சொற்கள கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க பண விஷயங்கள்ல திடீர்னு வர்ற வீண் செலவுகளை குறைக்கிறது நல்லது கடன் கொடுக்கிறது வாங்குறதுல ரொம்ப எச்சரிக்கையாருங்க தேவையில்லாத வாக்குவாதங்களில் தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க உறவுகளில் தவறான புரிதல் வராம இருக்க எதையும் தெளிவா பேசி முடிங்க உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாம் சரியான நேரத்துக்கு தூங்குங்க தூக்கம் குறையாம பார்த்துக்கோங்க முடிஞ்சு போன பழைய பிரச்சனைகளை மீண்டும் தோண்டி துருவி மனசை புண்ணாக்கிக்காதீங்க உங்க ரகசியங்களை யார்கிட்டயும் பகிர்ந்துக்க வேண்டாம் முக்கியமா சமூக ஊடகங்கள்ல சோஷியல் மீடியா தேவையில்லாத பதிவுகளை போடுறதை தவிர்க்கிறது நல்லது உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு கண்டிப்பா அவசியம் நபர்கள் கிட்ட அதிகமா நெருங்கி பழக வேண்டாம் கையெழுத்து போடும்போதும் ஒப்பந்தங்கள் செய்யும் போதும் ரொம்ப கவனமா இருங்க யாருக்கும் எளிய முறையில் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க மனசை காயப்படுத்துற பழைய நினைவுகள்ல சிக்கி தவிக்காம எதிர்காலத்தை பாருங்க பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லதுங்க பெற்றோர் மற்றும் மூத்தவர்களோட அறிவுரையை மதிச்சு நடங்க சில இடங்களில் இல்லை அல்லது முடியாதுன்னு சொல்ல கற்றுக்கோங்க அப்பதான் நீங்கள் எந்த பிரச்சனையிலையும் சிக்காமல் நிம்மதியாக இருக்க முடியும் சிம்ம ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைய போகுது உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகுது இந்த தை மாதத்தில் மகர ராசியில் நான்கு கிரகங்கள் ஒன்னாக சேரப்போகிறாங்க செவ்வாய் பகவான் உச்சம் பெற போகிறார் இதனால சொத்து பூமி வீடு அரசு பதவிகள் போன்ற யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் புதன் மற்றும் சூரியன் சேர்ந்து புதாதித்ய யோகத்தையும் சுக்கரனோட சஞ்சாரமும் உங்க வாழ்க்கையில பல நன்மைகளை தரப்போகுது சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனி மற்றும் ஏழாம் இடத்து ராகுவால கடந்த காலத்துல பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க எதை எடுத்தாலும் தடை எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க அந்த சூழ்நிலை இனி மாறப்போகுது உங்க வாழ்க்கையே அருமையா மாறப்போகுது செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை விட்டு ஓடி போவாங்க அலுவலகத்தில் உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை கண்டு பயப்படுவாங்க இருந்தாலும் சுக்கர பகவான் மறையறதுனால தொழிலில் சில சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாருங்க கார் மீடியா ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம் இன்னைக்கு வேலைக்கு போகலாமா இல்ல லீவு போடலாமான்னு சோம்பேறித்தனம் வரலாம் அதை தள்ளி வச்சுட்டு வேலையில கவனம் செலுத்துங்க ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கைய வெளி உலகத்துல பகிர வேண்டாம் கம்பெனியில் லீவு கிடைச்சா சந்தோஷம் இல்லனா வேலையில கண்ணும் கருத்துமாருங்க இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகுது போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க உங்க வாழ்க்கையில இனி தோல்வி கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க குல தெய்வம் எங்கேயோ இருக்குன்னு நினைக்காதீங்க நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி வழிபாடு செய்யுங்க குல தெய்வம் தெரியாதவங்க கூட வீட்டில விளக்கேத்தி மனதார வேண்டிக்கோங்க குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம்தான் மற்ற தெய்வங்கள் தினமும் காலையில எழுந்ததும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவரோட அனுக்கிரகம் இருந்தாலே மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனாலும் அந்த சூரிய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே வெளிச்சமா மாத்திடும் அடுத்ததா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கலாம் சித்திரை மூன்றாம் நான்காம் பாதம் உங்களுக்கு மனசுல இருந்த வருத்தங்கள் எல்லாம் இப்போ போகுதுங்க குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் பணப்புழக்கம் ரொம்பவே இருக்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் உங்களுக்கு சாதகமா அமையும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிணக்குகள் காணாம போய் ஒற்றுமை பலப்படும் எதிரிகள் உங்களுக்கு அடங்கி போவாங்க கூட்டுத் தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம் அதனால் சாப்பாட்டில் கவனிப்பாருங்க பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் சந்தோஷமும் கிடைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அம்மாவோட உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசைகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும் தடைப்பட்ட காரியங்கள் இனி தங்கு தடையின்றி நடக்கும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உறவினர்கள் கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாருங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி இதனால ஏதாச்சும் பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க தாய் வழி உறவுகள் மூலமா உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பிருக்கு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வந்தாலும் அதை பெருசு பண்ணாதீங்க தைரியமா தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் வரும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்